ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று நாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசக்தி வாய்ந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த நாளில் இந்த வேர் கிடைச்சா தயவு செய்து விட்டுவிடாதீர்கள். நீங்களே நினச்சாலும் பணம் வருவதை தடுக்க முடியாது. அவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம். இன்றைய தினமே இந்த வேரை எடுத்துக்கங்க. சரி, இப்போ பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்கிறது என்பதை பார்ப்போம். டிசம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை பௌர்ணமி திதி இன்று முழுவதுமாக இருக்கக்கூடிய நாளாக அமைந்துள்ளது. வியாழக்கிழமையில் வருவதால் குபேர்ண பௌர்ணமி ஆகும். வருடம் முழுவதும் வரக்கூடிய பௌர்ணமிகளில் சில பௌர்ணமி மட்டுமே மிகவும் விசேஷமானதாகும். இந்த கார்த்திகையில் வரக்கூடிய பௌர்ணமியில்தான் பெருமாளுக்கும் பிரம்மனுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்தார். அதனால்தான் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இரவு எட்டு டு ஒம்பது மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். ரோட்டோரம் கிடைக்கக்கூடிய குப்பை மேனி வேர், குப்பை மேனி செடியை பறிக்கும் பொழுது மூலிகை சாபம் நசி நசி என்று கூறிவிட்டு செடியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு, என்னுடைய தேவைக்காக உன்னையை பறிச்சுக்கிறேன், என் நன்றி என்று சொல்லிவிட்டு அதை பறிச்சுட்டு வந்து அந்த வேரை கல்லை கொண்டு வேரை செடியிலிருந்து பிரித்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் அலசி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு சிகப்பு நிற துணியை எடுத்து அதில் இந்த வேர், பச்சரிசி, மஞ்சள், அதனுடன் ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து நமது கோரிக்கையை முன்வைத்து, அதாவது திருமணம் நடக்க வேண்டும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும், நல்ல படித்த வேலை வேண்டும் என்று கூறி முருகனின் மூல மந்திரமான ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக, ஓம் ஷௌம் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமக என ஆறு முறை கூற வேண்டும். இந்த மந்திரம் சொல்ல தெரியவில்லை என்றால் ஓம் சரவண பவ என்று சொன்னாலே போதும். இன்று பஞ்சாட்சர தீபம் என்பதால் ஐந்து விளக்குகள் ஏற்றி தீப தூபங்கள் காண்பித்து வழிபட வேண்டும். அந்தந்த நாளுக்குரிய அந்தந்த கிரகத்துக்குரிய தானியங்களை நாம் அந்த நாளில் பயன்படுத்தும் போது அதனுடைய சக்தி அதிகமாக நமக்கு கிடைக்கும். இந்த பொருளை எல்லாம் நாம் மூட்டையாக கட்டி பீரோவில் வைக்க வேண்டும். நம் கோரிக்கை நிறைவேறினால் அந்த மூட்டையை ஓடுகின்ற தண்ணீரில் போட்டுவிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.